நாம் இந்த நாட்களில் இயேசுவின் சீஷர்கள் என்றால் யார், அவருடைய சீஷராய் மாறுகிற அனுபவத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். நம்மை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்கிறவர்கள்தான் சீஷர்கள். இயேசுவை பின்பற்றுகிற அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரும் சீஷர்களா சீஷிகளாக நம்ம மாறித்தான் ஆக வேண்டும். வேதத்திலே தெளிவாய் அதை சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இனிமேல் நான் விசுவாசி விசுவாசின்னு சொல்லி கொண்டிருக்க கூடாது. அந்த நிலைமையிலிருந்து சீஷன் சீஷி என்கிற நிலைமைக்கு வரணும். அப்போ அதை பற்றி நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். அப்போ இயேசுவின் அடிச்சுவட்டுகளில் நடப்பதென்றால் இயேசுவை போல வாழ்வதற்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளுவது. அதை குறித்து தான் தொடர்ச்சியாக தியானிக்கிறோம். இயேசுவை போல அன்பு, அதை தியானித்து அதுக்காக நம்ம ஜெபம் செய்தோம். இயேசு கிறிஸ்துவை போல குற்றமற்ற ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று அதை தியானித்து ஜெபித்தோம். மூன்றாவது, இன்றைக்கு இயேசுவிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிற ஒரு காரியம் இயேசுவை போல பரிசுத்தம், ஹோலினஸ் லைக் ஜீசஸ். 1 பேதுரு 1:15-16 வசனம் பாருங்க. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அப்போ நம்ம இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அதில் நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டும். அவர் எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தார் என்பதை தியானித்து அந்த பரிசுத்தத்தை நம்முடைய உள்ளம் வாஞ்சிக்க வேண்டும். முதலாவது நாம் அது மாதிரிலாம் வாழ முடியாது, இயேசு போலலாம் வாழ முடியாது, இயேசுவால் மாற முடியாது அப்படி நான் சொல்லவில்லை. இயேசுவா யாருமே மாற முடியாது. அதனால அவரை போல வாழுவதற்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ அவருடைய சாயல் நம்மளே உருவாக ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அதனால அந்த ஆசை நமக்கு இருக்கணும், அதற்காக அர்ப்பணிக்கணும். ஆண்டவர் நம்மை நடத்துவார். அதனால் நான் முற்றிலும் பரிசுத்தமாயிட்டேன், இப்போ பாவமே என்கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்தில் ஒருவராலும் முடியாது. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அப்படிதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கிறோம். முழு பரிசுத்தம் ஆயிட்டேன் இயேசுவ மாதிரி அப்படின்லாம் ஒருத்தர் சொல்ல முடியாது. ஆனால் இயேசுவின் பரிசுத்தத்தை நம்ம வாஞ்சித்து ஜெபம் பண்ணினா பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் ஒவ்வொரு நாளும் அதில் கடந்து செல்லுவோம். அந்த ஆசை முதலாவது நமக்குள்ளே இருக்கணும். அதை தான் சொன்னேன், நீங்கள் 4 சுவிசேஷத்தை வாசித்து இயேசுனுடைய நடக்கைகளை நல்லா கவனித்து அதன்படி வாழ ஆசைப்பட்டு ஜெபிக்கணும். நான் அப்படி ஆசைப்பட்டு தான் ஜெபம் பண்ணி தான் இயேசுவை உம்மை போல என்னை மாற்றுங்க அடிக்கடி இன்றைக்கு வரைக்கும் ஜெபிக்கிறேன். நான் ஊழியத்துக்கு ஆரம்பித்து வந்து 45 வருஷம் கடந்தாலும் இன்றைக்கும் அப்படி ஜெபிக்கிறேன். நான் முற்றும் தேறிட்டேனா? இல்லை. இன்னும் நான் பரிசுத்தம் அடையணும்னு வாஞ்சிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நடத்துகிறார். இதுதான் உண்மையான ஒரு காரியம். சரி, பரிசுத்தம்னா என்ன? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. பீடி சிகரெட் பிடிக்கிறதில்ல, குடிக்கிறதில்ல, விபச்சாரம் செய்வதில்லை, அது செய்கிறதில்ல, பரிசுத்தமாக இருக்கிறேன் அப்படி சொல்கிறவங்க உண்டு. நான் அதை செய்கிறதில்ல, ட்ரெஸ் எல்லாம் அப்படி தான் பண்ணுவேன், அதனால அந்த உலக ஆசை கிடையாது, பரிசுத்தம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் பரிசுத்தத்தை குறித்து. அது ஒவ்வொரு மனதில், ஒவ்வொரு தேசத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இன்னொரு நாட்டுக்கு போனால் அது வேறு மாதிரி. அங்குள்ள இயேசுவினுடைய பின்பற்றக்கூடிய சீஷர்கள், ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லுகிற அபிஷேகமற்ற சபையில் கூட அவங்க வித்தியாசமாய் பரிசுத்தத்தை பற்றி சொல்லுவதை பார்க்கிறோம். நாட்டுக்கு நாடு, சபைக்கு சபை அது வித்தியாசமாய் போதிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையாக அதனுடைய காரியம் என்னன்னா, சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன், வேத வசனத்தின்படி வாழ்வது தான் பரிசுத்தம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். வேத வசனத்தின்படி வாழ்வது தான் பரிசுத்தம். நம்ம எப்படி வாழணும்னு ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கிறார்ல, அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து அதன்படி வாழ ஒப்பு கொடுத்து பிரயாசப்படுறோம் பார்த்தீங்களா? அதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம ஒப்பு கொடுத்து பிரயாசப்படும் போது ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் பரிசுத்தம். ரொம்ப சிம்பிள். பரிசுத்தம்னா என்ன? வசனத்தின்படி வாழ்வது. சரி, இயேசுடைய வாழ்க்கையிலிருந்து தானே நம்ம கற்றுக்கொண்டு வருகிறோம். இயேசு என்ன சொல்றார் பாருங்கள், அவரே சொல்லுகிற ஒரு காரியம் மத்தேயு 5:8 பாருங்க. மத்தேயு 5:8 இயேசுடைய மலை பிரசங்கத்தில் முக்கியமான ஒரு காரியத்தை இயேசு சொல்லுகிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இயேசு எப்பொழுதும் பிதாவை தரிசிக்கிறவராயிருந்தார், பிதாவோடு பேசுகிறவராயிருந்தார். அந்த பிதாவுக்கு அவருக்கு ஒரு நெருங்கின தொடர்பு இருந்தது. எதனால? அவருடைய இருதயம் பரிசுத்தமாயிருந்தது. அதை தான் நமக்கு சொல்றார். அவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், இயேசு யார் மேலேயும் பொறாமை கிடையாது, பெருமை கிடையாது, கபடு கிடையாது, புறங்கூறுவது கிடையாது. இயேசுடைய இருதயம் ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு இருதயம். அதே மாதிரி தான் நம்ம வாழணும். உலக மக்களை போல் வாழக்கூடாது. நம்ம இயேசுவை பின்பற்றுங்கிறவங்க, இயேசுவை மாதிரியாக வைத்து வாழுகிறவர்கள். இயேசுவை உம்மை போல என் இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, இது பர்சனல் ஹோலினஸ், நம்முடைய தனிப்பட்ட பரிசுத்தம். இயேசுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பரிசுத்தம். இந்த பரிசுத்தம் எனக்கு வேணும், உம்மை போல பரிசுத்தத்தை எனக்கு தாரும். நம்ம ஜெபிக்க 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 அந்த இயேசுடைய பரிசுத்தம் நமக்குள்ளே வரும். ஆவியானவர் அதை கொண்டு வருவார். அப்போ நம்முடைய சுபாவங்கள், குணங்கள் எல்லாமே மாறும்.
ஏன் இருதயத்தில் அவ்வளோ பரிசுத்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்? இந்த இருதயம் இருக்கிற பாருங்க, அது சரியா இருந்தால் தான் தேவனோடு ஐக்கியப்பட முடியும். இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. எப்போ எப்படி அந்த இருதயம் மாறும்னு சொல்ல முடியாது. அதனால இந்த இருதயம் பரிசுத்தமாக இருக்க அடிக்கடி நம்ம ஜெபம் பண்ணி நம்ம காத்து கொள்ளணும். சமுதாய வாழ்க்கையில பரிசுத்தம், சோசியல் லைஃப் ஹோலினஸ். இயேசுடைய சமுதாய வாழ்க்கையில் ஒரு பரிசுத்தம் இருந்தது. நான் இப்படி தான் இருப்பேன், யார் வேணாலும் என்ன சொல்லட்டும், அப்படிலாம் இயேசு இருக்கலை. அப்போ நான் கடந்த வாரம் சொன்னேன் பார்த்தீங்களா, வரி கட்டணும்னா அவங்களுக்கு இடரில் உண்டாகாமல் இருக்க வரி கட்டு, பேதர்கிட்ட ஆண்டவர் கொடுத்து அனுப்புகிறார். அப்போ இயேசு வரி கட்டினார், டேக்ஸ் கட்டினார் என்று பைபிள் ஆதாரம் இருக்கிறது. அப்போ ஒரு கவர்மெண்ட்டுக்குள்ள பொறுப்பை கரெக்டாக அவர் நிறைவேற்றுகிறார். இல்லை நான் அந்த ஆண்டவருடைய பிள்ளையாக்கும், நான் ஊழியக்காரனாக்கும், நான் அதுக்கெல்லாம் கீழ்ப்படிய மாட்டேன், நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படிலாம் பேசக்கூடாது. சமுதாயத்தில் வாழும்போது நம்ம தேசத்துக்கு நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகளை நம்ம நிறைவேற்ற வேண்டும். அதில் இயேசு யாரும் குற்றம் சாட்ட முடியாத ஒரு ஹோலினஸ் அவருக்குள்ளே காணப்பட்டார். அப்போ சோசியல் லைஃப்பில் ஹோலினஸ் இருக்கணும். சமுதாய வாழ்க்கையில், வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, மற்றவங்களோட பழகிற காரியத்தில் அது ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப பரிசுத்தமாக யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு வேலை செய்கிற இடத்துல மூஞ்சியை திருப்பிட்டு இருக்கக்கூடாது. எல்லாத்திட்டையும் அன்பாக இருக்கிறதா ரியல் ஹோலினஸ். எல்லாத்திட்டையும் பாசமாக இருக்கிறதா உண்மையான பரிசுத்தம். பேசாமல் மூஞ்சி திருப்பிக்கிட்டு மூஞ்சி நீளமாக வச்சுட்டு நான் பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது அல்ல பரிசுத்தம். எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருங்க, எல்லாத்துக்கும் நன்மை செய்யுங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. அதுதான் அந்த சமுதாயத்தில் காணப்படுகிற பரிசுத்தம். அவங்க கூட சேர்ந்து குடிக்க போகாதுங்க, அவங்க கூட சேர்ந்து தவறான காரியத்தை செய்ய போகாதுங்க. அன்பாருங்க, ஐக்கியமாக இருங்க. ஒரு திருமணம், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு விட்டா போங்க. இன்றைக்கி பார்ட்டி, நாங்கள் ஒரு கிளப்புக்கு போகிறோம், அதெல்லாம் குடியும், அதுக்கு நான் வர மாட்டேன், அது நோ சொல்லுங்க. எதுக்கு நோ சொல்லணும்னு தெரியணும், எதுக்கு எஸ் சொல்லணும்னு தெரியணும். எல்லாத்துக்குமே சிலர் நோ சொல்கிறது, சிலர் எல்லாத்துக்குமே எஸ் சொல்கிறது, அதுவும் தவறு. நம்ம சில காரியத்துக்கு நோ சொல்லணும், சில காரியத்துக்கு எஸ் சொல்லணும். சமுதாயத்தில் எல்லாரோட அன்பு ஐக்கியமாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு பரிசுத்தம். நம்ம அதை மறந்துடக்கூடாது. இயேசு சமுதாயத்தில் அவங்கள பாவிகள்னு ஒதுக்கி வச்சிருந்தாங்க சில மத தலைவர்கள், இவங்கெல்லாம் பாவிகள் அப்படின்னு சொல்லி. இயேசு அவங்க கூட உட்காந்து சாப்பிடுகிறார், அவங்களோட பேசுகிறார். அதுதான் இந்த மத தலைவர்களுக்கு கோபம். என்ன இவர் நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிற இந்த பாவிகளோட உட்காந்து இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் ஒழுங்கு கிடையாது, அவங்க கூட போய் உட்கார்ந்துருக்கிறார் இயேசுன்னு. இயேசு அதெல்லாம் பார்க்கல, எல்லாரையும் ஒரே மாதிரி நேசித்தார். அதான் சமுதாய பரிசுத்தம் என்பது. ஜாதி உணர்வோடு செயல்படுறவங்க பரிசுத்தம் இல்லாதவர்கள். எல்லாரையும் ஒரே மாதிரி நேசித்ததுக்கு தான் பரிசுத்தம். அங்கெங்கே ஜாதி வந்துச்சு. இயேசுடைய பிள்ளைகளுக்கு ஜாதி கிடையாது. முதல்ல எப்போ நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையா மாறினீங்களோ ஜாதிக்கு சாகணும். ஜாதி உணர்வு இருந்தாலே பரிசுத்தம் இல்லைன்னு அர்த்தம். தயவுசெய்து நீங்கள் எத்தனை அந்நிய பாஷை பேசினாலும் சரி, இப்போ ஜாதி பற்றி பேசுனீங்க, நீங்கள் இன்னும் பரிசுத்தமாகலைன்னு அர்த்தம். அதனால் அதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தி இயேசு எப்படி வாழ்ந்தார், யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அங்கே எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளே ஒன்று. இந்த இதான் பரிசுத்த ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம், சமுதாய பரிசுத்தம், இது நமக்கு அவசியம். நான்காவது பார்த்தீங்கன்னா அவருடைய ஊழியத்தில் பரிசுத்தம், மினிஸ்ட்ரி ஹோலினஸ். அவருடைய ஊழிய பரிசுத்தன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோவான் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் பாருங்க. ரொம்ப முக்கியம். ஊழியம் செய்கிறவங்க எல்லாருமே பலவிதமான ஊழியத்தில் ஈடுபடுறவங்கள, அந்த ஊழியம் செய்கிறவங்க மனசில் பதிக்க வேண்டியது மினிஸ்ட்ரி ஹோலினஸ் ரொம்ப முக்கியம். ஊழியத்தில் பரிசுத்தம் என்பது அதை சிம்பிளாக ஒரே காரியத்தில் சொல்கிறேன், நிறைய நான் சொல்லலை, சிம்பிளான காரியம். யோவான் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் பாருங்க. இயேசு சொல்லுகிறார், இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. இயேசு என்ன சொல்றாரு? என்னை அனுப்பின என் பிதாவின் சித்தத்தை செய்து அவர் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறாரோ அதை செய்து முடிப்பார். அதான் மினிஸ்ட்ரி ஹோலினஸ். உங்கள் இஷ்டப்படி ஊழியம் செய்வதில்லை. இல்லை, நான் அப்படி திட்டம் போட்டிருக்கிறேன், இங்கே ஒரு சர்ச்சு கட்ட போகிறேன், இங்கே கட்டடம் கட்ட போகிறேன், இங்கே அதை செய்ய போகிறேன், அவங்க செஞ்சாங்க நான் இதை செய்ய போகிறேன். இல்லை, அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? அவர் சொன்னாரா உங்களை கட்டடம் கட்ட சொன்னாரா? சர்ச்சு கட்ட சொன்னாரா? உங்களுக்கு இந்த கட்டடம் கட்டன்னு சொன்னாரா? இவ்வளோ பெருசாக கட்டன்னு சொன்னாரா? அவர் சொன்னாரா? அதை தான் கேட்பார். அப்போ இயேசு சொல்கிறாரு, அவருடைய என்னை அனுப்பினுடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பார். அவர் என்ன வேலை கொடுத்தாரோ அதை நான் செய்து முடிக்கணும், அவ்வளோதான். நாமளாக பிளான் போட்டு செஞ்சிடக்கூடாது. நான் அதில் தான் ரொம்ப கவனமாக இருப்பார். நிறைய காரியம் வந்துச்சு ஊழியத்தில், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், அது மாதிரிலாம் வந்தது. கர்த்தர் என்ன சொல்கிறார் அதான் நான் செய்ய முடியும். அதுக்கு மேலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல, ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒருத்தர் 3 கோடி ரூபா தர்றேன்னாங்க. அப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாலேயே. அப்போ 3 கோடி இருந்தால் டிவி சேனல் ஆரம்பிச்சிடலாம், இயேசு விடுவிக்கிறார் சேனல் ஆரம்பிச்சுட்டு 24 ஹவர்ஸ் நானே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு போர் அடித்து போயிடும் இல்லை? அது மாதிரிலாம் வந்தது வாய்ப்பு. அப்போ 3 கோடி ரூபா சும்மா யாராவது தருவாங்களா யோசித்து பாருங்கள். ஒருத்தர் சொன்னால், நான் தர்றேன் 3 கோடி, நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. சத்தியம் டிவி ஆரம்பிக்கிற டைமில் அதை போய் எதுக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்போது 3 கோடி ரூபா வருது, அப்போ ஆரம்பிச்சிடலாம், நீ ஆரம்பிச்சிருக்கலாம்ல. நீங்கள் யோசித்து பாருங்களேன். அப்போ 3 கோடி ரூபா ஒருத்தர் தர்றேன்னா எப்படி சும்மா தருவார்? அப்போ கர்த்தர் சொல்லி தான் தர்றாரு, நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அவர் சொல்லலையே. என்னை அழைத்த ஆண்டவர் வந்து நீ இயேசு விடுவிக்கிறார் சேனல் ஆரம்பி அப்படின்னு கர்த்தர் சொல்லலையே. பணம் வருதுன்றதுக்காக நான் ஊழியம் செய்யக்கூடாது.
அதை ஆண்டவர் கற்றுக்கொடு. பணம் வருதுன்னு வச்சு இது கர்த்தர் சித்தம் நம்ம நினச்சிடக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரோ என்ன சொன்னேன், ஐயா கர்த்தர் சொல்லாத ஒன்று நான் செய்ய மாட்டேன், நீங்கள் பணம் தர்றீங்கன்னு நான் செய்ய முடியாது அப்படின்னு எடுத்து கர்த்தர் சொல்லணும். அவர் தான் என்னை ஊழியத்துக்கு அழைச்சார். அவர் சொல்லாத ஒன்று நான் செய்ய முடியாது. அவர் சொன்னது சத்தியம் டிவி ஆரம்பித்து நீ நியூஸ் சேனலாக நீ போகணும், அதை தான் கர்த்தர் சொன்ன, அதை தான் நான் செய்ய முடியும். நீங்கள் பணம் தர்றதுனால நான் செய்ய முடியாது. இதே மாதிரி நிறைய காரியம் வந்தது. நிறையா நீங்கள் ஒரு காலேஜ் ஆரம்பிங்க, அது வந்து காருண்யம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, ஏன்ட்ட வந்தாங்க சொந்தக்காரங்கள், அரசியலில் உள்ளவங்களை, நான் அவங்களுக்கு எல்லா பெர்மிஷன் வாங்கி தர்றேன், கிராமத்தில் ஆரம்பிங்கன்னு. அது அவங்களுக்கு கொடுத்த அழைப்பு, அது அவங்களுக்கு கொடுத்த தரிசனம், அதை செய்கிறாங்க. அவங்க செய்கிறாங்கன்னு நான் செய்யக்கூடாதுல்ல, அவர்ல சொல்லணும். நான் சொல்லிட்டேன், நீங்கள் பெர்மிஷன் வாங்கி தரலாம், எல்லாம் வாங்கி தரலாம், எனக்கு அங்கேருந்து உத்தரவு வரணும். பிதாவின் சித்தத்தை செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பது தான் என்னுடைய போஜனம். அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அதான் ஊழிய ஹோலினஸ், ஊழிய பரிசுத்தம்னா என்னது? பிதாவின் சித்தத்தை செய்யணும், ஆண்டவர் சொல்றபடி செய்யணும், ஆண்டவர் சொல்றபடி காரியத்தை நடப்பிக்கணும். உங்க இஷ்டப்படி நம்ம இஷ்டப்படி ஊழியம் செய்யக்கூடாது. இப்போ யோவான் 5:30 பாருங்க. நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறது இல்லை, நான் கேட்டபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே தேடுகிறபடியால் அப்படின்னு சொல்றார். அப்போ ஏன் விருப்பத்தின்படி நான் ஊழியம் செய்யக்கூடாது? இது நல்லா இருக்குது, இது செஞ்சிடலாம், இது மக்களுக்கு அட்ராக்ஷனாக இருக்குது, இப்படி செஞ்சிடலாம், ஜனங்க இதை விரும்புகிறாங்க, இப்படி ஒன்று செஞ்சிடலான்னு என்ன செய்யக்கூடாது. அதை பாவமாக்கி விடும். அவர் என்ன சொல்கிறான்னு கேட்ட, ஆண்டவரே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதை செய், அதை செய், இப்படி செய், சரி ஆண்டவரே, இதை பேசு, சரி ஆண்டவரே. அவர் சொல்கிறதை செய்வது அதுதான் ஊழியம். ஊழியத்தினுடைய பரிசுத்தம், ஹோலினஸ். நீங்கள் தேவ சித்தத்தை மீறிட்டாலே உங்கள் ஊழிய பரிசுத்தம் பாதிக்கப்படுகிறது என்று அர்த்தம். இதை மனதில் கொள்ளணும். இப்போ யோவான் 8:29 பாருங்க, இன்னொரு வசனம். யோவான் 8:29 பாருங்க. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுது செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அவருக்கு பிரியமானதை நான் எப்பொழுது செய்கிறேன். ஆண்டவர் போக சொல்கிற இடத்துக்கு போகிறேன், ஆண்டவர் செய்ய சொல்கிறதை செய்கிறேன், அதனால் அவர் என் கூடவே இருக்கிறார் என்று இயேசு சொல்றார். இதான் மாடல், இதான் மாடல் மினிஸ்ட்ரி. இயேசு தான் எந்த ஊழியத்திற்கும் மாடல். தயவு செய்து அந்த ஊழியம் இந்த ஊழியம் அங்கே செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க பார்த்து நீங்கள் செஞ்சு பாதிக்கப்பட்டு போயிடாருங்க. எஜமான் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. ஊழியத்தின் எஜமான் சொல்கிறபடி செய்யுங்க. அதான் ஊழியத்தின் பரிசுத்தம். அதற்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் பரிசுத்தம், ஃபேமிலி பரிசுத்தம், சமுதாய வாழ்க்கையின் பரிசுத்தம், ஊழிய பரிசுத்தம் இயேசுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம். நான் இன்னும் தெளிவாக சொல்ல, உங்களுக்கு அவுட்லைன் கொடுத்துருக்கிற, நீங்களே தியானித்து ஜெபம் பண்ணுங்க. இது மாதிரி தான் நான் தியானித்து தியானித்து ஜெபிப்பேன். ஆண்டவரே, இது மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் பல மணி நேரம் நான் தியானித்து கண்ணீரோட ஜெபம் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணுவேன். அந்த மாதிரி ஜெபிக்கணும். இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்கணும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இஷ்டப்படி வாழ்ந்துட்டு நான் விசுவாசிக்கிற நோக்கம், விசுவாசத்தில் சாதிப்ப நோக்கம், தயவு செய்து அந்த மாதிரிலாம் பேசாதபடி இயேசு என்ன சொல்கிறான்னு கவனிங்க. இப்போ ஜெபிக்கணும். இயேசுவே என்னை உம்மை போல மாற்றுங்க. அப்படி இருதயத்தில் கை வச்சு, இயேசுவே எனக்கு இந்த மனதுருக்கத்தை தாங்க, உம்முடைய மனதுருக்கம் எனக்கு வேணும், உம்மை போல பரிசுத்தம் வேணும், உம்மை போல மனதுருக்கம் வேணும், உம்மை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே, எனக்கு அந்த பாரம் தாங்க. என் கிராமத்தின் மக்கள், என் தெருவில் இருக்கிற மக்கள், என் சொந்தக்காரங்க, என் கூட வேலை பார்க்குறவங்க, என் இந்திய மக்களை குறித்த பாரம் தாங்க. எவ்வளோ பேர் வியாதியில வேதனையில கஷ்டப்படுறாங்களே, அவங்களை குறித்த மனதுருக்கத்தை எனக்கு தாங்க. பாவத்தில் அழிகிறாங்களே, அவங்களை குறித்த மனதுருக்கத்தை தாங்க. நானும் அப்படி ஜெபிக்கணும். கேளுங்க கேளுங்க. ஆண்டவரே, இந்த குட்டி பிள்ளைக்கு கொடுங்க அந்த மனதுருக்கத்தின் ஆவியை கொடுங்க. இந்த வாலிப தம்பிக்கு, வாலிப மகளுக்கு இந்த மனதுருக்கத்தின் ஆவியை கொடுங்க. மனதுருக்கத்தின் இருதயத்தை கொடுங்க. இந்த சகோதரிக்கு, இந்த சகோதரனுக்கு, இந்த தாயார் தகப்பனாருக்கு, ஊழியம் செய்கிற எல்லாருக்கும் இந்த மனதுருக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய மனதுருக்கம் எங்களுக்கு வேணும். இயேசுவின் மனதுருக்கம் எங்களுக்கு வேணும். உம்மை போல பரிசுத்தம், உம்மை போல மனதுருக்கம் எங்களுக்கு வேணும். எங்களை அப்படி மாற்றும், எனக்கு அப்படி வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேல் ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். அந்த மனதுருக்கத்தினால் நிரப்பி ஆட்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.